Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இண்டிகோ கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. airport jobs இருந்தால் சொல்லுங்கள், ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தா இல்லை டிகிரி பாஸ் பண்ணியிருந்தால் போதும், இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இண்டிகோலேருந்து ஜாப் வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒர்க், ஓகேங்களா. ஒர்க்கிங் லொக்கேஷன் வந்து சென்னை ஏர்போர்ட்டு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சென்னையில் மட்டும் கிடையாது, மல்டிபிள் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெங்களூரு, கர்நாடகா, ஹைதராபாத், மும்பை, ஆந்திரான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இண்டிகோ அந்த கம்பெனி வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து இண்டிகோ. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இண்டிகோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்பெனி இந்தியாவில். அந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஜாப், ஓகேங்களா. இது வந்து கவர்மெண்ட் கிடையாது, ப்ரைவேட் தான், நான் செக்டர் தான். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். டா ஜாப் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். IndiGo is looking for eligible candidates of the profile cabin crew in our in flight service department. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கான ஜாப் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கேபின் க்ரூன்னு சொல்லுவோம். இந்த ஜாப்புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியா என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபீமேல், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஃபீமேல் தான், லேடிஸ் மட்டும்தான் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஜென்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஓகே, லேடிஸ்க்கு அதாவது ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். குடி இந்திய குடிமகனாக இருக்கணும், ஓகேங்களா. வித்து பாஸ்போர்ட் வந்து கண்டிப்பாக அவசியமாக இருக்கணும். பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ரெகக்னைஸ்டு போர்ட் ஆஃப் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா fluent and clarity of the speech in both English and Hindi. கண்டிப்பாக இங்கிலீஷ் ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் <clears throat> வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், height and weight. Height minimum வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாடி லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவாக இருக்கணும், நல்லா ஒரு க்ரூமிங் இருக்கணும். உங்கள் கையில் காலில் வந்து டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்டிருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து not eligible அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டாட்டூஸ் வந்து போட்டிருக்கக்கூடாது. நல்லா ப்ராப்பராக கரெக்டான யூனிஃபார்மில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும்.
இப்போது மாடல் லேடிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஹேர் கட் பண்ணுறது இது பண்ணுற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெக்ரூட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வரும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெஸ்யூம் அப்டேட் பண்ணிவிட்டு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. Photography, tenth twelfth mark sheet, recognise board of university, Aadhaar card, PAN card, passport, இது எல்லாமே வந்து இன்டர் இன்டர்வியூ வரும்போது கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஜனவரி பதினெட்டாம் தேதி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்டர்வியூ டைமிங் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும். அதுக்கான அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க் பிளாசா, ஓஎம்ஆர், காந்தி சாலை, மகாபலிபுரம் ரோடு, துரைப்பாக்கம் சொல்லி சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தயாராகிக்கோங்க. இதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்லி ஃபார் இன்டர்வியூ தான். எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமோ இல்லை எந்த ஒரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணுவாங்க, இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க. அதில் ஃபைனல் ரவுண்ட் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஜாப்போட டைப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணக்கூடிய ஜாப் தான். அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைமிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களை வந்து பெர்மனெண்ட் ஆக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்துருக்கு. ஜாப் லொக்கேஷன் வந்து சென்னை தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஜீரோ டு த்ரீ இயர்ஸ் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன் ஃப்ளைட் சர்வீஸ் தான். அதாவது ஃப்ளைட்டுக்கு உள்ளே தான் உங்களுடைய ஒர்க்கு. அதாவது கஸ்டமர்லாம் உள்ள வந்து போவாங்க. அவங்களுக்கு வந்து கேட்கக்கூடிய ஃபுட்டாக இருக்கட்டும், மற்ற டிக்கெட் செக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்காக கொடுத்துருப்பேன், அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதில் நீங்கள் வந்து லாகின் டு ரிஜிஸ்டர் now அப்படிங்கிற கிளிக் பண்ணணும். ஏன்னா கண்டிப்பாக இந்த இண்டிகோ ஃப்ளைட் இந்த கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்தால் தான் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். அந்த இடத்துல சைன் அப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதில் உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களோட மெயில் ஐடி, பாஸ்வேர்டு இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு I am not a robot அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணுங்கள். சைன் அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து தமிழ்நாடு பீப்புள் மட்டும் கிடையாது, ஃபாரின்லேருந்து கூட நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, அதர் ஸ்டேட்லேருந்து பார்க்குறீங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், அதர் ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்குமே இருக்குது. கேபின் க்ளோ ஏர்பஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி இன்டர்வியூ வந்தவாசியில் வந்து சாரி வாரணாசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூரில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதர் ஸ்டேட்டும் கொடுத்துருக்காங்க. டெல்லியில் இருக்குது, டெல்லியிலே ரெண்டு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லுக்னோ அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டெல்லியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரில் வந்து சொல்லிகிட்டு இருக்குது, மும்பையில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கொல்கத்தாவில் இருக்குது, பெங்களூரில் இருக்குது, சண்டிகரில் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட லொக்கேஷன்லையும் கொடுத்துருக்காங்க. புவனே அதாவது புனேலையும் சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி மல்டிபிள் இடத்துலையுமே வந்து ஜாப் வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு. ஸோ இதில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்க, தகுதியும் திறமையும் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமினேஷனும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது. டேரெக்டாக செலெக்ஷன் பண்ணுவாங்க, ஹெச்ஆர் தான் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு வந்து ஓகே, நீங்கள் ச அவங்க கேட்கக்கூடிய ஆன்சர்லாம் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? கால் லெட்டர் உடனே கொடுத்துருவாங்க. எப்போ வந்து ஜாயின் பண்ணி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து அதிலே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே. இப்போ இதில் வந்து என்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகோ கம்பெனியை பற்றின நாலேஜ் எடுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி சுத்தமாக இருக்கணும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போகணும் வரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். பாஸ்போர்ட்டு எத்தனை டைப்பாக பாஸ்போர்ட் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விசாலேயே எத்தனை டைப் ஆஃப் விசா இருக்குது, இதெல்லாம் வந்து நோட் பண்ணணும். ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். இதை நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஏர்போர்ட் ஜாபுக்கு போனாங்க. அதில் நான் வந்து கால் பண்ணி கேட்டதில் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எனக்கு வந்து பேசிக்காக தான் கேட்டாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் அந்தந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இண்டிகோனா இண்டிகோ கம்பெனியோடைய ஃபவுண்டர் யார், அந்த கம்பெனி கிட்ட வந்து எவ்வளோ ஃப்ளைட் வந்து இருக்குது, அந்த கம்பெனி வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அந்த கேபின் க்ளோனா என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதான் கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் அதை பற்றின நாலேஜ் வந்து எடுத்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நிறைய பேர் திரும்பவும் சொல்கிறேன், டெல் மீ அபவுட் your செல்ஃபையே வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிட்டு போயிட்டு இன்டர்வியூ இன்டர்வியூ பண்ணுறாங்க. தயவுசெய்து அப்படி வந்து பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா அந்த இடத்துல மறந்து போயிடும். அதனால் ஜஸ்ட்டு பேசிக்காக ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ, உங்கள் ரெஸ்யூமில் என்ன இருக்கோ அந்த ரெஸ்யூமை அப்படியே நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க பார்க்காம. இதை தான் வந்து டெல் மீ அபவுட் your செல்ஃப்னு சொல்லுவோம். அதனால் ப்ராப்பராக வந்து இன்டர்வியூ போங்க. ஆல் the best. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை சந்திக்கலாம். Thank you. இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, டேரெக்டாக நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் அப்ளை பண்ணுங்கள். Thank you.